நீ நடத்தும் நாடகமே. அந்த புறத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். அந்த புறத்தில் ஒரு மகாராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன். கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தாள், காமன் திருச்சபைக்கு வழி கேட்டாள். சாமந்தி பூக்கள் மலர்ந்தன, இரு சந்தன தேர்கள் அசைந்தன. சாமந்தி பூக்கள் மலர்ந்தன, இரு சந்தன தேர்கள் அசைந்தன. பாவை இதழ் இரண்டும் கோவை, அமுதரசம் தேவை என அழைக்கும் பார்வை.
அதுவே படைக்கும் அதுவே உடைக்கும் மனம்தான் ஒரு குழந்தையே. அதுவாய் மலரும் அதுவாய் உதிரும் அதுபோல் இந்த கவலையே. நாள்தோறும் ஏதோ மாறுதல், வானும் மண்ணும் வாழும் மாறுதல். பேசாமல் வா வாழ்வை வாழ்ந்திருப்போம். மழை காற்றோடு போகும் வரை போனால் என்ன, அது ஏதோ ஓர் பூவின் துணையானால் என்ன. சுடரே சுடரே உடைந்து போகாதே, உடனே வழிகள் மறைந்து போகாதே. சில நாள் வரைக்கும் அதை சீண்டாதே, அதுவாய் மறக்கும் பின் தோன்றாதே.
சங்கு வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. சங்கு வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, அவள் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. குங்குமத்தின் இதழ் சின்னம் தந்த காலை, அவள் கொள்ளை கொள்ள துடித்தது என்ன பார்வை. அது பார்வையல்ல பாசை என்று கூறடி என்றாள். அந்த புறத்தில் ஒரு மகராஜன், அவள் அன்பு கரத்தில் ஒரு மகாராணி. கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தாள், காமன் திருச்சபைக்கு வழி கேட்டாள்.
சின்ன மனசுக்கு தெரியவில்லையே நடந்தது என்னன்னு.
என்ன எண்ணியும் புரியவில்லையே நடந்தது என்னன்னு. கோவில் மணிய யாரு அடிக்கிறா? தூண்டா விளக்க யாரு ஏத்துறா? ஒரு போதும் அணையாம நின்று ஒளிரணும். ஒளியிலே தெரிவது நீ இல்லையா, நீ இல்லையா, நீ இல்லையா?